ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஏதோ விடுறாங்க, ஏதோ விளையாட்டுக்கிறாங்க. நான் என்ன விளையாட்டுக்கிறேன்னா இந்த பலூன் விளையாட்டுக்கிறேன். பலூன் பார்த்தா எங்க எங்க பறந்து போகுது. நான் பலூன் விளையாண்டேன்னா பலூன் இன்னும் பறந்து போகுது. நான் இங்கதான் விளையாடினேன். விளையாடா நான் எங்க பறந்து போயிட்டுவேன். நான் பறந்து போயிட்டு எங்கே போற பாரு. நான் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்தாக்கோ அந்த பாம்பு பாம்பு இல்ல, வாட்ச் வாங்கினேன். வாட்ச் வாங்கிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தேன். வேன்ல வந்து வீட்டுல கொண்டு விட்டுட்டாங்க. இப்போ பலூன் விளையாட்டுக்கிறேன் நான். பலூனை வச்சா ஒரு சின்னல் கிடைக்கும். சின்னல் அது கடிச்சா ஏதோ ஏதோ வச்சுருவாங்க, எனக்கு கூட தெரியல. அது என்ன. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கமெண்ட் கங்கா கார்த்திக் விலாக். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய். கமெண்ட் பண்ணுங்க.
Johnny Johnny yes papa, telling lies no papa, open your mouth. <laughs>
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.